ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று வியாழக்கிழமையோட மினி விலாகுது. மினி விலாகுன்னு சொல்ல முடியாது, மினி வீடியோன்னு வந்து சொல்லலாம். கொஞ்சம் ஷார்ட்ஸ் மாதிரி தான் எடுத்திருந்தேன்னா கொஞ்சம் லாங்காக போனதில் அப்படியே வந்து குட்டி விலாக் மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அன்றைக்கி வியாழக்கிழமைன்றதில் வியாழக்கிழமைனால நிறைய வேலைகள் இருக்கும் இல்லையா? ஆனால் கொஞ்சம் நேரம் வந்து வெளியில் வந்து உட்காந்துட்டேன். அந்த பிடிச்சி வச்ச புள்ளியார் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பிடிச்சி வச்ச புள்ளியார் மாதிரி இந்த படியில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் வாசல் தெளித்து கோலம் போட ஆரம்பிச்சிருந்தேன். கோலம் போட்டுட்டு இன்னைக்கு கிச்சனுக்கு அப்புறம் போய் வேலை செஞ்சுக்கலாம், மொட்டை மாடியில் போய் செடியை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக போயிருந்தேன். ரோஸ் வேறு இருக்குது, அதை பறிக்கலான்றதுக்காக போயிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கொஞ்ச நாளாக வந்து மொட்டை மாடியை வந்து காட்டுங்க, என்ன செடியெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ரொம்ப பெருசாலாம் செடி வைக்கல, உங்களுக்கு கேமராவில் தெரியுது பார்த்தீங்களா, அதே தான் ஒரு 7-8 ரோஸ் செடி தான் வச்சுருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா சாமந்தி ஒரு 2-3 வச்சுருக்கேன். மற்றபடி வேறு எதுவுமே செடி கிடையாது. மொட்டை மாடியில் காமிக்கிறேன், ஏற்கனவே காமிச்சிருக்கேன் நிறைய வாட்டி. இருந்தாலும் இப்போ நாய்ங்க வந்து பண்ணாத அட்டகாசம்லாம் பண்ணி வச்சிருக்கு. அதனால வீடியோ எடுக்கிற மாதிரி இல்லை மொட்டை மாடி. அதனால தான் வந்து சும்மா செடி இருக்கிறத மட்டும் காமிச்சிருந்தேன். இந்த பாவக்காய் செடி ஏற்கனவே பாவக்காய் இருந்தது இல்லையா, அதுலேருந்து விதை விழுந்து அதே வந்து முளைஞ்சி இன்னைக்கு வந்து போய் பார்க்குறேன், பாவக்காய் ரெண்டு காய்ச்சிருக்கு, ஒன்று பழுத்து போய் காஞ்சே போயிருக்கு. இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது 2 காய் இருந்தது, அதை மட்டும் பறிச்சுக்கிட்டு கொஞ்சம் பூ இருந்தது, அதை அப்படியே வந்து பறிச்சுக்கலான்னு பறிச்சுட்டு வந்தேன். இந்த பிங்க்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு மொட்டை மாடி இப்போ வர்றதுக்கே வந்து ஒரு மாதிரியா இருக்குது. ஏன்னா சும்மா ஏனோதோடன்னு வச்சா செடி அழகாக வருது, நம்மளும் பார்த்து பார்த்து வைக்கிறோம், ஏன் இது வரமாட்டேங்குது? செடி வந்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், ரொம்ப பெருசாகவே வரல. அப்படியே ஒரு மொட்டு விடுது, பூ பூக்குது, இந்த மாதிரி தான் இருக்குது. செடி எனக்கு வந்து பெருசாக அடர்த்தியா அப்படின்றது வரமாட்டேங்குது. நானும் வந்து உரம்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அதனாலே மனசு எனக்கு ஒரு மாதிரி ஆகி போயிட்டு ஒன்றை விட்டு ஒரு நாள் தான் வந்து மொட்டை மாடியே போய் பார்க்குறது. அதனால தான் நான் அன்றைக்கி காலையிலே சரி போய் பார்த்துட்டு வந்ததான் அப்படின்றதுக்காக வந்திருந்தேன். பூ வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடியே வந்து மொட்டு பார்த்துட்டு போயிருந்தேன், எப்படி பூத்துருக்கோன்றதுக்காக தான் அன்றைக்கி காலையிலே வந்து பறிச்சிருந்தேன். அது இல்லாமல் ஒரு பன்னீர் ரோஸ் இருந்தது இல்லையா, அது யாருன்னே தெரியல, கால் வச்சு உடஞ்சே போச்சு அது. அதாலே எனக்கு வந்து மனசு ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு மாதிரி படுத்த மாதிரி ஆகிப்போச்சு செடியே. அதாலே எனக்கு மொட்டை மாடிக்கு வர்றதுக்கே மனசு இல்லாமல் தான் இருந்தது. சரி இன்னைக்கு வந்து போய் பார்க்கலான்றதுக்காக போய் பார்த்துருந்தேன். அப்படியே இந்த மிளகா செடி நானும் இந்த செடி வைக்கவே இல்லை. தானாக வந்து இந்த அரிசி கழிஞ்ச தண்ணி, இந்த தண்ணியெலாம் ஊற்றுறேன் இல்லையா, அதுலேருந்து விதை விழுந்துதான் அந்த மிளகாலாம் வந்து காய்ச்சிருந்தது. அதையுமே பறிச்சுக்கிட்டு நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. பிங்க்கு, அந்த எல்லோ கலர் வந்து வெயில் தாங்காமலே என்னன்னு தெரியல, அது ஒரு மாதிரி லைட்டு வெள்ளை கலர் மாதிரியே இருந்தது. நான் வந்து இந்த மணி பிளான்ட் வந்து ஒரு மாதிரி பழுத்த மாதிரி ஆயிடுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி தான் இருக்குது, என்னன்னே தெரியல. நானும் வெயிலில் எடுத்துகிட்டு போய் வச்சு தான் வைக்கிறேன். அது திடீர்னு இவ்வளோ நாள் இருந்தது, திடீர்னு இந்த மாதிரி ஆகுது, அது என்னன்னு தெரியல. நானும் எதுவுமே பண்ணலை, அப்படியே தான் இருக்குது. அது திடீர்னு அப்படி ஆனதுக்கான காரணம் எனக்கு தெரியல. சரி மண் வந்து மாற்றி வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். கோகோ பீட்டு ஃபுல்லாகவே வந்து மாற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு காலையில் லஞ்சு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நேற்றே பிளான் பண்ணிட்டேன். இன்னைக்கு முருங்கைக்கீரை வந்து செய்யலான்னு சொல்லிட்டு. இப்போ மழைலாம் கொஞ்ச நாள் பேஞ்சிக்கிட்டே இருந்ததால முருங்கைக்கீரை வந்து உடைக்கவே இல்லை. அதனால மரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் மரத்தை தாண்டி நீயா நானா அப்படின்ட்டு வந்து போயிட்டே இருக்கு. அதனால இன்னைக்கு முருங்கைக்கீரை தான் வந்து செய்ய போறேன். காலையில என்னோட வேலைகள் வந்து பால் அடுப்புல வச்சுட்டுனா அடுத்தடுத்து சமையல் வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அடுத்தது வந்து கொஞ்ச நேரம் உட்கார்றது அப்படின்றது இருக்காது. ஏன்னா வந்து இப்போ வந்து அஸ்வின் வந்து அந்த ஸ்கூல் போறான்றதால ஒரு 8:45 அப்படின்றதுக்குலாம் வந்து சமைச்சணுன்றதால, அடுப்ப பால்ல வச்சுட்டு ஃபர்ஸ்ட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் சீரியல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் சமைக்க ஆரம்பிப்பேன். டீ வந்து குடிச்சிக்கிட்டு. இப்பலாம் அதுக்கெல்லாம் அந்த டைமே கிடையாது. டீ குடிச்சிக்கிட்டே வந்து சமையல் வந்து செய்ற மாரி. எப்பயுமே முருங்கைக்கீரை வந்து கடைய போறோம்னா, அந்த சட்டியில பருப்பு வேக வச்சு அப்படியே கீரை வந்து கடைஞ்சா தான் எனக்கு பிடிக்குன்றதால, அந்த மாரி தான் வேக வைப்பேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா, வாணால தான் வேக வச்சிருக்கேன். ஏன்னா சட்டி வந்து அந்த அஜி வந்து உடைச்சுட்டான். நான் கழுவி எப்பவுமே காய வைக்கிறது வெயில்ல வந்து காய வச்சு தான் எடுத்து வைப்பேன் சட்டிய. அந்த மாரி காய வைக்கிறப்ப அஜி வந்து பார்த்தீங்கன்னா, எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உடைச்சுட்டான். அதனால 1 மாசம் ஆகுது சட்டி. வாங்கணும் வாங்கணும்னு நெனைக்கிறேனாச்சும் அதோட மறந்து போறேன். அதனாலே மிக்ஸியில ஒரு நாள் கடந்தேன். எனக்கு சுத்தமா வந்து புடிக்கவே இல்ல. கீரையே ஒரு மாதிரியாவே இருந்தது. அதனால எங்க ஓரவத்தி கிட்ட தான் சட்டி வாங்கின்னு வந்து இன்னைக்கு கீரை வந்து கடைய போறேன். பருப்பு வேகிற கேப்ல அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை உடைச்சு கிளீன் பண்றது கரெக்ட்டா இருக்கும். மரத்த வந்து பாருங்களேன், இவ்ளோ தூரம் வந்து ஹைட்டா போச்சு. இவ்ளோ தூரம் ஹைட் வந்து நான் விட மாட்டேன். ஏன்னா இப்ப முருங்கைக்காய் சீசன் இருக்கு இல்லையா? இப்ப வந்து உடைக்க தேவையில்ல, முருங்கைக்கா அப்படியே காய்க்கட்டும் அப்படின்றதுக்காக நான் விட்டேன். கடைசியில பார்த்தீங்கன்னா, இப்ப சீசனே வந்து முடிய போகுது. சீசன் முடிய போற டைம்ல தான் இப்ப தான் பூ வச்சு பிஞ்சு விடுது. அதனால சரின்னு சொல்லிட்டு கட் பண்ணல. அப்படியே வந்து ஹைட்டா போற அளவுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த முருங்கைக்கீரைலாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறத பார்த்து நெறைய பேர் ஃப்ரெஷ்ஷா இருக்கு, கீரை சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. சென்னையிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கிடைக்குமா என்னான்னு தெரியல. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். ஆனா ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு மாரி சொல்லுவாங்க போய் பறிக்கிறது கூட. நான்லாம் ஏதாவது பறிக்கிறதா இருந்தா கூட பார்த்தீங்கன்னா, எதுவுமே வந்து சொல்ல மாட்டேன். தாராளமா பூவா இருந்தாலும், கீரையா இருந்தாலும் உடைச்சிட்டு போங்கன்னு சொல்லுவேன். ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அப்படியே அந்த கீரைய என்னமோ உடைக்கிறதுக்கு ஒரு மாதிரியா வந்து பேசுவாங்க. அந்த வைராக்கியத்துல தான் இந்த மரத்தையே வச்சேன். அது மரம் என்னமோ ரோட்ல தான் இருக்கு. இருந்தாலும் நமக்கு வந்து கீரை வாரத்துல ஒரு நாள் வேணுன்றதுக்காகவே நான் வந்து வச்சிருக்கேன். கீரை ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. எப்பயுமே கீரை வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப வேஸ்ட் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப கீரை அதிகமா உடைச்சிட்டா கூட, அத தனியா வந்து வச்சுருவேன். அந்த மாரி தான் இட்லி பொடி, இந்த மாரி முருங்கைக்கீரை பொடிலாம் செய்யறதுக்காகவே வச்சிருக்கேன். இப்ப இந்த வாரத்திலே கண்டிப்பா வந்து முருங்கைக்கீரையில பொடி எப்படி செய்றது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஷேர் பண்றேன். முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா, உடைச்சி நிழல்லயே வந்து காய வச்சு வச்சிருக்கேன். அப்படியே கீரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வந்துருச்சு. தொட்டுக்கிறதுக்கு தான் உருளைக்கிழங்கு தான் எப்பவுமே உருளைக்கிழங்கு தான் பொரிப்பேன். இன்னைக்கு உருளைக்கிழங்கு இல்லன்றதால வத்தல் எங்க நாத்தனார் வந்து போட்டு குடுத்து அனுப்புனாங்க. ஒரே ஒரு நாள் தான் பொரிச்சா அது அப்படியே தான் இருக்கு. இன்னைக்கு தான் ஞாபகம் வந்தது. சரி வத்தல் வந்து பொரிச்சு குடுத்து அனுப்பலான்றதுக்காக இன்னைக்கு வத்தல் தான் வந்து பொரிக்க போறேன். இந்த ஷார்ட்ஸ் போட்டப்ப முருங்கைக்கீரை ரெசிபி வந்து கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். கண்டிப்பா முருங்கைக்கீரை ரெசிபி வந்து நான் ஏற்கனவே ஷேர் பண்ணிட்டேன். சிம்பிளா நான் எப்படி கடைவேன் அப்படின்னு வந்து சொல்றேன். ஒரு 50 கிராம் போல துவரம் பருப்பு, ஒரு 4 பேருக்கு எங்களுக்கு கரெக்ட்டா இருக்குன்றதால வேக வச்சுட்டு, அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, பூண்டு, தக்காளி பழம், பச்சை மிளகாய் இது போட்டு நல்லா வெந்த பிறகு பார்த்தீங்கன்னா, கீரை வந்து கிளீன் பண்ணி வச்சிருந்தா அதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வெந்தா மட்டும் போதும். கீரை வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் வேகக்கூடாது. கலரும் வந்து மாறக்கூடாதுன்றதால எடுத்து கடைஞ்சிட்டு, எப்பவும் போல எண்ணெய், கடுகு, ஜீரகம் போட்டு தாளிச்சுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி தான் நான் செய்வேன். ரொம்ப சிம்பிளா எல்லாம் செய்ற மாதிரி தான் செய்வேன். இன்னைக்கு காலைல டிஃபனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மாவு இல்லன்றதால சிம்பிளா வந்து நேத்து செஞ்ச சப்பாத்தியோட மாவு மட்டும் இருந்தது. இதுக்கு எங்க நம்ம தொட்டுக்க செய்யறது அப்படின்றதுக்காகவே சும்மா திடீர்னு வந்து யோசனை தான். கொஞ்சமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா ஏதாவது இருந்தா வந்து சேர்த்துட்டு ஒரு 3 முட்டை வந்து சேர்த்துட்டு, இது கூட கொஞ்சமா காரத்துக்கு பெப்பர் தூளையும் சேர்த்து நல்லா வந்து கலக்கிக்க வேண்டியது தான். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா, பீன்ஸு, கேரட் இதெல்லாம் இருந்தா கொஞ்சமா வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட 2மே இல்லன்றதால வெறும் வெங்காயம், தக்காளி இதை மட்டும் போட்டு அப்படியே வந்து சப்பாத்தி வந்து உருட்டி போட்டு வச்சிருந்தேன். அது கூட இதை ஆம்லேட் மாதிரி ஊற்றி அது மேலே வந்து போட்டுட்டேன். இதுக்கு வந்து தொட்டுக்கன்றது தேவையில்ல. எனக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா, தேங்காய் சட்னி இருந்தது. அதோட வந்து தொட்டு சாப்பிட்டேன். பசங்களுக்கு இந்த ஆம்லேட்டு, அவருக்கு எல்லாம் வந்து போட்டு குடுத்துருந்தேன். நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. பசங்களுமே சூப்பரா இருந்தது. தொட்டுக்க செய்யறதுக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிடலான்றதுக்காக செஞ்சிருந்தேன். காலையில ரெசிபி கேட்டவங்களுக்காக இத சொல்றேன். நல்லா இருந்தது. சப்பாத்தியோட தொட்டுக்க அப்படின்றது தொட்டு சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி குடுத்து அனுப்புனா நல்லாவே இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க இந்த மாதிரி என்ன லஞ்ச் செஞ்சு குடுத்து அனுப்புனீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எனக்கும் ஏதாவது நாளைக்கு செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா கிடைக்கல. அதனால வந்து சொல்றேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தனித்தனியா பேக் பண்ற வேலை தான். இந்த ஸ்கூல்ல இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, 2 பேரும் ஒண்ணா தான் சாப்பிடுவாங்க. தொட்டுக்க, வத்தல் இது இருந்தா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே கப்ல வந்து குடுத்து அனுப்புவோம். 2 பேரும் ஷேர் பண்ணிப்பாங்க. இப்ப தனித்தனியான்றதால தனித்தனியா வந்து பேக் பண்ற மாரி இருக்கு. அதுக்கப்புறம் எங்க ஓரவத்திக்கிட்ட இருந்து பலாப்பழம் வந்தது. அத சாப்பிட்டுட்டே பசங்கள ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. ஸ்கூலுக்கு அனுப்புனா தான் அப்பாடா ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு அப்படின்ற மாரி ஒரு பெருமூச்சே விடுற மாரி தான் இருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து ஈவினிங் போல எடுத்திருந்தேன். இப்ப இந்த மழை பெஞ்சதால பார்த்தீங்கன்னா, வீட்ட சுத்தி பார்த்தீங்கன்னா, வெறும் கரம்பா தான் இருக்கு. பாம்பு வேற மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் அங்க போகுது, இங்க போகுதுன்ற மாரி இருந்தது. அதனால அந்த புல்லு வந்து நிறையா நிறைய நாள் வந்து கிளீன் பண்ணணும், கிளீன் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அதுக்கான டைமே கிடைக்கல. இன்னைக்கு தான் வந்து எடு மம்டி அப்படின்ற மாரி எடுத்து இன்னைக்கு ஃபுல்லா வந்து கிளீன் பண்ணிட்டேன். இந்த வெத்தலை கொடிய பாருங்களேன், நான் வந்து மேல இருந்து டச் பண்ற மாரி அளவுக்கு வந்துரும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதே மாரி வந்துடுச்சு. எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. அது பாட்டுக்கு போனா இந்த செவுரு எதனா ஆயிடுமா என்னன்னு தெரியல. சரி போனா போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அன்னைக்கு நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மாவு தான் இல்லையே, இந்த வாரம் எப்படி கடக்க போறேன்னே தெரியல. மாவு வாங்காம நானும் இருந்துடலாம் அந்த ஒரு வாரத்த நினைக்கிறேன். எப்படி போக போகுதுன்னு தெரியல. நைட்டுக்கு என்ன செய்யறதுன்னு மண்டைக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. கோதுமை மாவு இல்ல, கொஞ்சமா தான் இருந்தது. சரி கேழ்வரகு மாவு இருந்தது. சரி அதனால வந்து இன்னைக்கு களி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கியாச்சு. எப்படியும் இது வராது அப்படின்னு சொல்றதுக்காக தான் வீடியோ எடுத்திருந்தேன். அது என்னவோ தெரியல. சும்மா ஒரு கிளாஸ் தான் போட்டு செஞ்சேன். நல்லாவே வந்தது. ஃபர்ஸ்ட்டு களி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைக்கலாம் அப்படின்ற மாரி தான் களிய செஞ்சு வச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் மல்லாட்டை பயிர போட்டு வறுத்து, அதுக்கப்புறம் தான் சட்னி அரைச்சிருந்தேன். 3 பேருக்கு 3 உருண்டைன்ற மாரி, இதுதான் களி அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு வந்து குடுத்துட்டேன். அன்னைக்கு நைட்டு அப்படிதான் போச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதால பார்த்தீங்கன்னா, கிச்சனையும் வந்து கிளீன் பண்ணி முடிச்சுட்டேன். அன்னைக்கு வியாழக்கிழமைன்றதால நிறைய வேலைகள் இருந்தது. அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல. இதோட இந்த குட்டி விலாக வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.